நாடாளுமன்ற தேர்தல் களம் என்ன சொல்கிறது? நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் நூற்று அறுபது தொகுதிகளில் பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்களில் பதினான்காம் தேதி, அதாவது நாளை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் வாக்களிப்புகள் இடம்பெற உள்ளன. அதன் பின் இரவு ஏழு முப்பது மணி அளவில் வாக்கு எண்ணும் நடவடிக்கையும் ஆரம்பமாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் முடிந்த உடனேயே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அதற்கான தேர்தல் நடத்தப்படுகிறது. வழமையை விட அதிகளவான அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த பெருமளவிலான வேட்பாளர்கள் போட்டியிடுவதாலும் அத்தோடு சிரேஷ்ட அரசியல்வாதிகள் பலர் போட்டியிடாத தேர்தலாகவும் இருப்பதால் இலங்கை அரசியல் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இது அமைந்துள்ளது. இதற்கமைய பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் நடவடிக்கை அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி வரையில் நடைபெற்றது. இந்த காலப்பகுதியில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பாக எழுநூற்று அறுபத்தி நாலு குழுக்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்ததுடன் அவற்றில் எழுபத்தி நாலு குழுக்களின் வேட்பு மனுக்கள் பல்வேறு காரணங்களால் நிராகரிக்கப்பட்டன. இதற்கமைய அறுநூற்று தொண்ணூறு குழுக்கள் தேர்தல் களத்தில் போட்டியிட தகுதி பெற்றன. இந்த குழுக்களின் சார்பாக நாடு முழுவதும் எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு போட்டியாளர்கள் போட்டியிடுகின்றனர். மேல் மாகாணம், அதாவது கொழும்பு மாவட்டத்தில் பதினெட்டு ஆசனங்களுக்காக இருபத்தி ஏழு அரசியல் கட்சிகள் பத்தொன்பது சுயேட்சை குழுக்களின் சார்பாக தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் நமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக பதினேழு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கம்பகா மாவட்டத்தில் பத்தொன்பது ஆசனங்களுக்காக இருபத்தி நான்கு அரசியல் கட்சிகள் பதினேழு சுயேட்சை குழுக்களின் சார்பாக தொள்ளாயிரத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக பதினெட்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து நூற்று இருபத்தி ஒன்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். களுத்துறை மாவட்டத்தில் பதினோரு ஆசனங்களுக்காக பதினைந்து அரசியல் கட்சிகள் பதிமூன்று சுயேட்சை குழுக்களின் சார்பாக முன்னூற்று தொண்ணூற்றி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் பனிரெண்டு ஆசனங்களுக்காக பனிரெண்டு சுயேட்சை குழுக்களின் சார்பாக நானூற்று முப்பத்தைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக பதினோரு லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மாத்தளை மாவட்டத்தில் ஐந்து ஆசனங்களுக்காக பதினாறு அரசியல் கட்சிகள் ஏழு சுயேட்சை குழுக்களின் சார்பாக நூற்று எண்பத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக நான்கு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
நுவரெலியா மாவட்டத்தில் எட்டு ஆசனங்களுக்காக பதினேழு அரசியல் கட்சிகள் பதினோரு சுயேட்சை குழுக்களின் சார்பாக முன்னூற்று எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக ஆறு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தென் மாகாணம் காலி மாவட்டத்தில் ஒன்பது ஆசனங்களுக்காக பதினேழு அரசியல் கட்சிகள் ஐந்து சுயேட்சை குழுக்களின் சார்பாக இருநூற்று அறுபத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக ஒன்பது லட்சத்து மூவாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மாத்தறை மாவட்டத்தில் ஏழு ஆசனங்களுக்காக பதினைந்து அரசியல் கட்சிகள் ஏழு சுயேட்சை குழுக்களின் சார்பாக இருநூற்று இருபது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக ஆறு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நூற்று எழுபத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஏழு ஆசனங்களுக்காக பதினாறு அரசியல் கட்சிகள் ஒன்பது சுயேட்சை குழுக்களின் இருநூற்று ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக ஐந்து லட்சத்து இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆறு ஆசனங்களுக்காக இருபத்தி மூன்று அரசியல் கட்சிகள் இருபத்தி ஒரு சுயேட்சை குழுக்களின் சார்பாக முன்னூற்று தொன்னூற்று ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிகளை தெரிவு செய்வதற்காக ஐந்து லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வன்னி மாவட்டத்தில் ஆறு ஆசனங்களுக்காக இருபத்தி நான்கு அரசியல் கட்சிகள் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களின் சார்பாக நானூற்று ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தி ஒரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐந்து ஆசனங்களுக்காக இருபத்தி ஏழு அரசியல் கட்சிகள் இருபத்தி இரண்டு சுயேட்சை குழுக்களின் சார்பாக முன்னூற்று தொண்ணூற்றி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிகளை தெரிவு செய்வதற்காக நான்கு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். திகாமடுள்ள மாவட்டத்தில் ஏழு ஆசனங்களுக்காக இருபத்தி இரண்டு அரசியல் கட்சிகள் நாற்பத்தி இரண்டு சுயேட்சை குழுக்களின் சார்பாக அறுநூற்று நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிகளை தெரிவு செய்வதற்காக ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் நான்கு ஆசனங்களுக்காக பதினேழு அரசியல் கட்சிகள் பதினான்கு சுயேட்சை குழுக்களின் சார்பாக இருநூற்று பதினேழு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிகளை தெரிவு செய்வதற்காக மூன்று லட்சத்து பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வடமேல் மாகாணம் குருநாகல் மாவட்டத்தில் பதினைந்து ஆசனங்களுக்காக இருபத்தி இரண்டு அரசியல் கட்சிகள் பத்து சுயேட்சை குழுக்களின் சார்பாக முன்னூற்று தொன்னூற்றி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் எட்டு ஆசனங்களுக்காக இருபத்தி நான்கு அரசியல் கட்சிகள் பதினைந்து சுயேட்சை குழுக்களின் சார்பாக நானூற்று இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிகளை தெரிவு செய்வதற்காக ஆறு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வடமத்திய மாகாணம் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஒன்பது ஆசனங்களுக்காக பதினேழு அரசியல் கட்சிகள் ஒன்பது சுயேட்சை குழுக்களின் சார்பாக முன்னூற்று பன்னிரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிகளை தெரிவு செய்வதற்காக ஏழு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
பொலனறுவை மாவட்டத்தில் ஐந்து ஆசனங்களுக்காக பதிமூன்று அரசியல் கட்சிகள், இரண்டு சுயேட்சை குழுக்களின் சார்பாக நூற்றி இருபது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக மூன்று லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்றி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஊவா மாகாணம் பதுளை மாவட்டத்தில் ஒன்பது ஆசனங்களுக்காக பதினைந்து அரசியல் கட்சிகள், ஐந்து சுயேட்சை குழுக்களின் சார்பாக இருநூற்று நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக ஏழு லட்சத்து ஐயாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மொனராகலை மாவட்டத்தில் ஆறு ஆசனங்களுக்காக பனிரெண்டு அரசியல் கட்சிகள், மூன்று சுயேட்சை குழுக்களின் சார்பாக நூற்று முப்பத்தைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக மூன்று லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். சப்ரகமுவ மாகாணம் ரத்னபுரி மாவட்டத்தில் பதினோரு ஆசனங்களுக்காக பதினெட்டு அரசியல் கட்சிகள், ஏழு சுயேட்சை குழுக்களின் சார்பாக முன்னூற்று ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக ஒன்பது லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் ஒன்பது ஆசனங்களுக்காக பதினான்கு அரசியல் கட்சிகள், நான்கு சுயேட்சை குழுக்களின் சார்பாக இருநூற்று பதினாறு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தமது பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக ஏழு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இருநூற்று இருபத்தைந்து ஆசனங்களை கொண்ட பாராளுமன்றத்திற்கு இந்த குழுக்களின் வேட்பாளர்களிலிருந்து நூற்று தொன்னூற்றி ஆறு பேரே தெரிவு செய்யப்பட உள்ளனர். விகிதாசார தேர்தல் முறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பானது அதற்கு முன்பிருந்த தேர்தல் தொகுதி முறைமைக்கு தேர்தல் மாவட்டங்களுக்கும் அடிப்படை மாற்றம் ஒன்றை அறிமுகம் செய்தது. முந்திய முறையானது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்ட தனிப்பட்ட வேட்பாளர்களுடன் அல்லது சுயேட்சை வேட்பாளர்களுடன் தேர்தல் தொகுதிகளையும் கொண்டமைந்திருந்தது. குறிப்பிட்ட தேர்தல் தொகுதியில் அதிகூடிய எண்ணிக்கையிலான வாக்குகளை பெறும் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டவராக அறிவிக்கப்பட்டார். இம்முறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்ட இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களுக்குமான விகிதாசார பிரதிநிதித்துவ முறையாக மாற்றப்பட்டது. அரசியலமைப்பின் தொன்னூற்றி எட்டில் எட்டு உறுப்புரைக்கமைய ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்தில் இருந்தும் அனுப்பப்பட வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கையின் நிர்ணயம் தேர்தல் ஆணையாளரால் மேற்கொள்ளப்படுகிறது. மொத்தமாக குறித்த தேர்தல் மாவட்டங்களின் வாக்களிப்பின் அடிப்படையில் நூற்று தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அரசியலமைப்பின் பதினைந்தாவது திருத்தம் அறிமுகம் செய்த தொன்னூற்று ஒன்பதில் ஆ உறுப்புரை குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளால் அல்லது சுயேட்சை வேட்பாளர்களால் தேசிய மட்டத்தில், அதாவது தேசிய பட்டியலில் பெறப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட ஏற்பாடு செய்கிறது. இவ்வாறு ஒரே தேர்தலிலேயே நாம் மாவட்ட மட்டத்திலும் தேசிய மட்டத்திலும் ஒரு விகிதாசார முறைமையை கொண்டிருக்கிறோம். வாக்களிப்பு முறை. வாக்களிப்பு நிலையத்தில் வாக்காளர்களுக்கு வழங்கப்படும் வாக்குச்சீட்டில் முதலாவதாக வாக்காளர் தாம் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் சின்னத்துக்கு அருகில் உள்ள கட்டத்தில் புள்ளடியிட்டு வாக்கை பதிவு செய்ய வேண்டும். பின்னர் அதே வாக்குச்சீட்டின் கீழ்ப்பகுதியில் தாம் ஆதரிக்கும் கட்சி அல்லது சுயேட்சை சார்பில் அந்த தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களில் தாம் விரும்பும் வேட்பாளர்கள் மூவருக்கு விருப்பு வாக்கை அளிக்க முடியும். அந்த வேட்பாளர்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள விருப்பு வாக்கு இலக்கத்திற்கு மேலே புள்ளடிகளை இட்டு விருப்பு வாக்குகளை பதிவு செய்யலாம்.
இதேவேளை ஒரு வேட்பாளருக்கோ அல்லது இரண்டு வேட்பாளருக்கோ தமது விருப்ப வாக்கை பதிவு செய்யவும் முடியும். எனினும் எவருக்கும் தனது விருப்ப வாக்கை செலுத்தாமலும் விடலாம். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களுக்கு புள்ளடி இடுதல் அல்லது ஏதேனும் கட்சி அல்லது சுயேட்சை குழுக்கான கட்டத்தில் புள்ளடியின்றி வேறு அடையாளங்களை இடுதல் தவிர்க்கப்பட வேண்டும். அவ்வாறான வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்காக கருதப்படும். அதே போன்று கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு புள்ளடியிட்டு மூன்றுக்கு மேற்பட்ட வாக்குகளுக்கு விருப்ப வாக்குகளுக்கான புள்ளடியிட்டு இருந்தால் வாக்கு எண்ணப்படும் போது கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு வழங்கிய வாக்கு எண்ணப்பட்டாலும் வேட்பாளர்களின் விருப்ப வாக்கு எண்ணப்படும் போது அந்த எண்ணிக்கையில் அது சேர்க்கப்படாது. வாக்கு எண்ணப்படும் முறை. வாக்களிப்புகள் முடிந்தவுடன் அந்தந்த மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் நிலையங்களில் வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கும். இதன் போது முதலில் கட்சிகள் பெற்ற வாக்குகள் எண்ணப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூடுதலாக வாக்குகளை பெறும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு அந்த தேர்தல் மாவட்டத்துக்கான போனஸ் ஆசனம் வழங்கப்படும். பின்னர் செல்லுபடியான வாக்குகளில் ஐந்து சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் போட்டியிலிருந்து விலக்கப்படும். இதனால் அவ்வாறான கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் எவருக்கும் நாடாளுமன்றம் செல்ல முடியாது. இதை அடுத்து ஐந்து வீதத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் மொத்த வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொத்த வாக்குகளிலிருந்து கழிக்கப்படும். மீதம் இருக்கும் வாக்குகளே உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க செல்லுபடியான வாக்குகளாக கருதப்படும். இதேவேளை இந்த கணக்கீட்டின் பின்னர் குறித்த மாவட்டத்திற்காக மொத்த ஆசனங்களின் எண்ணிக்கையில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற கட்சிகள் போனஸ் ஆசனத்தை ஒதுக்கிய பின்னர் வரும் ஆசன எண்ணிக்கையால் செல்லுபடியான வாக்குகள் வகுக்கப்படும். இதன்போது கிடைக்கும் எண்ணிக்கையே அந்த மாவட்டத்தில் ஒரு உறுப்பினரை தேர்வு செய்ய தேவையான வாக்காக கருதப்படும். இதே வேளையில் ஒரு உறுப்பினரை தேர்வு செய்ய தேவைப்படும் வாக்குகளை பெறாத கட்சி விலக்கப்படும். பின்னர் ஆசனத்திற்கு தகுதியுடைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெற்ற வாக்குகளை அடிப்படையாக கொண்டு குறிப்பிட்ட கட்சி அல்லது சுயேட்சை குழு பெற்ற மொத்த வாக்குகள் ஒரு ஆசனத்திற்கான எண்ணிக்கையால் வகுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டு கொண்டே வரப்படும். இன்னும் அந்த தேர்தல் மாவட்டத்திற்கான ஆசனம் எஞ்சியிருக்குமாயின் ஆசனத்திற்கான தகுதியுடைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் மீதமுள்ள வாக்குகளின் அடிப்படையில் கூடுதல் வாக்குகளை பெற்ற கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு அது ஒதுக்கீடு செய்யப்படும். இறுதியாக ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலும் எந்த கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு எவ்வளவு ஆசனங்கள் என்று முடிவான பின்னர் அந்த கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் விருப்ப வாக்குகள் யாருக்கு அதிகம் என்று எண்ணப்படும். அந்த பட்டியலின் அடிப்படையில் அந்த கட்சிக்கு எவ்வளவு இடங்கள் கிடைத்துள்ளனவோ அதற்கேற்ற வகையில் மேலிருந்து கீழாக கூடுதலான வாக்குகளை பெற்றவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதன்படி நூற்று தொன்னூற்று ஆறு பேர் மாவட்ட ரீதியில் மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்படுவர். தேசிய பட்டியல் தெரிவு முறை. இதேவேளை எஞ்சிய இருபத்தி ஒன்பது ஆசனங்களுக்கும் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் நாடு முழுவதும் பெற்றுள்ள வாக்கு விகிதாசாரங்களுக்கு ஏற்ப பகிரப்படும். குறித்த கட்சி அல்லது சுயேட்சை குழு நாடு முழுவதும் பெற்ற வாக்குகள் நாடு முழுவதும் செல்லுபடியான வாக்குகளால் வகுக்கப்பட்டு வரும் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதால் பெருக்கப்பட்டு வரும் எண்ணிக்கை, அதாவது கட்சி அல்லது சுயேட்சை குழு நாடு முழுவதும் பெற்ற மொத்த வாக்குகள் அல்லது தேர்தல் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இருபத்தி ஒன்பதால் பெருக்கப்பட்டு கிட்டிய எண்ணுக்கு மட்டம் தட்டப்படும் போது கிடைக்கும் தொகை அந்த கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்குரிய தேசிய பட்டியல் ஆசனங்களின் எண்ணிக்கையாகும். தேசிய பட்டியலின் உறுப்பினர்களின் விவரங்களை அந்த கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்படும். இவ்வாறு பாராளுமன்றத்துக்கு தேவையான இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களும் தெரிவாகிய பின்னர் அவர்கள் தொடர்பான விவரங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வர்த்தமானி ஊடாக அறிவிக்கப்படும். இவ்வாறு நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இது போன்ற அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியுடன். வணக்கம்.